சென்னை, மார்ச் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தினத்தந்தி செய்திகள். கிளாம்பாக்கம் வரை மட்டுமே பஸ்கள் இயக்கப்படுவது குறித்து பயணிகள் கருத்து. தாம்பரம் வரை இயக்கப்பட்டு வந்த அரசு பஸ்கள் நேற்று முதல் கிளாம்பாக்கம் வரை இயக்கப்பட்டதால் அந்த பஸ்களில் இருந்து இறங்கிய பயணிகள் மாநகர பஸ்களில் ஏறுவதற்காக சாலையை கடந்து வந்த காட்சி. கிளாம்பாக்கம் வரை மட்டுமே பஸ்கள் இயக்கப்படுவது குறித்து பயணிகள் கருத்து தெரிவித்து உள்ளனர். கிளாம்பாக்கம் வரை இயக்கப்படும். கிளாம்பாக்கம் பஸ் நிலையம் பிரமாண்டமாக கட்டப்பட்டு மக்களின் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டு இருக்கிறது. பிரமாண்டம் என சொல்லப்பட்டாலும் அந்த பஸ் நிலையம் தொடங்கப்பட்டதில் இருந்து பல்வேறு மக்கள் பிரச்சனைகள் அங்கு எதிரொலித்து கொண்டு தான் இருக்கின்றன. வளர்ந்து வரும் மக்கள் தொகைக்கு ஏற்பவும் போக்குவரத்து நெரிசலை குறைக்கவும் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டாலும் கோயம்பேடு பஸ் நிலையத்திலிருந்து பயணித்தவர்களால் கிளாம்பாக்கம் பஸ் நிலையத்தை தற்போது வரை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலைதான் இருக்கிறது. அந்த வரிசையில் தற்போது தாம்பரத்தில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க திருச்சி, விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை, வேலூர், திண்டிவனத்தில் இருந்து தாம்பரம் வரை இயக்கப்பட்டு வந்த முன்னூற்றி ஐம்பது அரசு பஸ்கள் இனி சென்னை கிளாம்பாக்கம் பஸ் நிலையம் வரை மட்டுமே இயக்கப்படும் என அரசு அறிவித்து விட்டது. இந்த அறிவிப்பு நேற்று முதல் நடைமுறைக்கும் வந்துவிட்டது. இதனை கருத்தில் கொண்டு மாநகர போக்குவரத்து கழகம் சார்பில் இயக்கப்படும் பஸ்களின் எண்ணிக்கையை ஐநூற்றி எண்பத்தி ஒம்போதில் இருந்து அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு ஆக உயர்த்தப்பட்டு இருப்பதாகவும், மூவாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ஆக இருந்த பயண நடைகள் நாலாயிரத்து அறுநூற்றி பதினொன்று ஆக அதிகரிக்கப்பட்டு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டு உள்ளது.
வசதிகள் செய்ய வேண்டும். அதன்படி அரசின் இந்த அறிவிப்பு குறித்து மக்களின் மனநிலை என்னவாக இருக்கிறது என்பது குறித்து கிளாம்பாக்கம் பஸ் நிலையத்துக்கு பயணப்பட்டு வந்த மக்களிடம் நேரடியாக கேட்டபோது அவர்கள் கூறியதாவது: திருமழிசையை சேர்ந்த மோகனலிங்கம், கூடுதலாக மாநகர பஸ்களை இயக்குவோம் என சொன்னார்கள். ஆனால் பூந்தமல்லி செல்வதற்காக பஸ்ஸுக்கு காத்திருக்கிறோம். குறிப்பிட்ட இடைவெளியில்தான் பஸ்கள் இயக்கப்படுகின்றன. போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க எடுக்கும் இந்த நடவடிக்கைகள் சரிதான். ஆனால் போக்குவரத்து நெரிசல் குறைந்தபாடு இல்லையே, நாளுக்கு நாள் முன்பை விட அதிகரித்து கொண்டுதானே இருக்கிறது. எந்த ஒரு புதிய நடைமுறையை கொண்டு வரும் முன்பும் அதனால் ஏற்படும் சிக்கல்கள், சிரமங்களை முன்கூட்டியே அறிந்து அதற்கேற்றாற்போல் மக்களுக்கான வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும் என்றார் மோகனலிங்கம். கஷ்டமாக இருக்கிறது. வந்தவாசியை சேர்ந்த கிருஷ்ணன், சென்னை எழும்பூர் அரசு ஆஸ்பத்திரியில் உறவினர் ஒருவர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு இருக்கிறார். அவரை பார்த்து உடல் நலம் விசாரிக்க நானும் என் மனைவியும் வந்தோம். தாம்பரத்தில் இறங்கி மின்சார ரயிலில் செல்லலாம் என வந்தோமானால் கிளாம்பாக்கம் பஸ் நிலையத்திலேயே இறக்கிவிட்டு விட்டார்கள். நேரடியாக எழும்பூருக்கு பஸ் இருக்குமா என கேட்டால் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். சரி, பக்கத்தில் ஏதாவது ரயில் நிலையம் சென்று மின்சார ரயிலில் எழும்பூர் செல்லலாம் என பார்த்தால் ரயில் நிலையமும் வெகு தொலைவில் உள்ளது. பஸ்ஸுக்காக வயதான காலத்தில் இங்கேயும் அங்கேயுமாக சுற்றுகிறோம். ஒரு டிரைவர் தாம்பரம் பஸ் ஏறி வழக்கம் போல மாறி போங்கன்னு சொன்னார். கஷ்டமாக இருக்கிறது என்றார். சிரமம். அனகாபுத்தூரைச் சேர்ந்த அமீனா, குடும்பத்துடன் ஊரில் இருந்து சென்னை திரும்பினோம். எப்போதும் தாம்பரம் வந்து பின்னர் அங்கிருந்து மாநகர பஸ் மூலம் அனகாபுத்தூர் செல்வோம். ஆனால் இன்று, அதாவது நேற்று, பஸ் தாம்பரம் போகாது, கிளாம்பாக்கம் பஸ் நிலையத்தில் இறக்கி மாநகர பஸ் மூலம் தாம்பரம் செல்லுங்கள் என்று சொல்லிவிட்டனர். இதனால் உடைமைகளுடன் இறங்கி மாநகர பஸ்ஸுக்காக காத்திருக்கிறோம். நேரடியாக அனகாபுத்தூர் செல்வதற்கான பஸ்ஸுக்கு நீண்ட நேரம் காத்திருந்தும் பஸ் கிடைக்கவில்லை. தாம்பரம் போய் மாற வேண்டும். முதலில் ஒரு பஸ் மாறினால் போதும். இப்போது ரெண்டு பஸ் மாற வேண்டி உள்ளது. இது குடும்பத்துடன் செல்பவர்களுக்கு சிரமத்தை தான் கொடுக்கும். கூடுதல் மாநகர பஸ்களை இயக்கினால் சிரமத்தை தவிர்க்கலாம்.
புதுச்சேரியில் இருந்து வேலை விஷயமாக வந்த பிரகாஷ், ஒரு வேளையாக பூந்தமல்லியை தாண்டி செல்ல வேண்டும். புதுச்சேரியில் இருந்து தாம்பரம் சென்று அங்கிருந்து பஸ் மாறி செல்லுங்கள் என்று சொல்லி அனுப்பினார்கள். இப்போது தாம்பரம் வரை பஸ் செல்லாது என்று கிளாம்பாக்கம் இறங்கி பஸ் மாறி செல்லுங்கள் என்று சொல்கிறார்கள். நானும் பஸ்ஸுக்காக காத்து கொண்டிருக்கிறேன். பஸ் வரவில்லை. தாம்பரம் சென்று போகலாம் என பார்த்தால் அதற்கான பஸ் எங்கு நிற்கிறது என்றும் தெரியாமல் அலைந்து கொண்டு இருக்கிறேன் என்றார். இதேபோல் பலரும் பல விதமான கருத்துக்களை முன் வைத்தனர். அதில் குறிப்பாக கிளாம்பாக்கம் பஸ் நிலையத்தை ஒட்டி ரயில் நிலையத்தை உடனடியாக கொண்டு வர வேண்டும், அதனை கிளாம்பாக்கம் பஸ் நிலையத்துடன் இணைக்க வேண்டும் என்பதாகவே இருக்கிறது. செய்தி குறிப்பை தவறாக வெளியிட்ட போக்குவரத்து கழகம். தாம்பரத்தில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கும் பொருட்டு தென் மாவட்டங்களில் இருந்து திண்டிவனம், செங்கல்பட்டு வழியாக தாம்பரம் வரை இயக்கப்பட்டு வந்த தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பஸ்கள் அனைத்தும் கிளாம்பாக்கம் வரை மட்டுமே இயக்கப்படும் என போக்குவரத்து கழகம் சார்பில் செய்திக்குறிப்பு வெளியிடப்பட்டது. இதற்கிடையே அந்த செய்தி குறிப்பு தவறாக அனுப்பப்பட்டு விட்டதாக போக்குவரத்து கழகத்தின் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். அதாவது தென் மாவட்டங்களில் இருந்து இயக்கப்படக்கூடிய தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பஸ்கள் என தவறாக குறிப்பிடப்பட்டு இருப்பதாக அவர் கூறினார். மேலும் அவர் தென் மாவட்டங்களில் இருந்து இயக்கப்படக்கூடிய அரசு விரைவு போக்குவரத்து கழக பஸ்கள் எஸ்சிடிசி அனைத்தும் ஏற்கனவே கிளாம்பாக்கம் பஸ் நிலையம் வரை மட்டுமே இயக்கப்படுவதாகவும், திருச்சி, விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை, வேலூர், திண்டிவனம் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து ஐநூற்றி ஐம்பது நடைகளில் இயக்கப்படக்கூடிய முன்னூற்றி ஐம்பது தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பஸ்கள் டிஎன்எஸ்டிசி தாம்பரம் செல்லாமல் கிளாம்பாக்கத்துடன் நிறுத்தப்பட்டு விடுகிறது என தெரிவித்தார். கிளாம்பாக்கம் வரை மட்டுமே பஸ்கள் இயக்கப்படுவது குறித்து பயணிகள் கருத்து.